தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் காண குரல் அதிகாரம் எண்பத்தி ஒன்று பழைமை குரல் எண் எட்நூத்தி பத்து விழையார் பழையார்கண் பண்பின் தலை பிரியாதார் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் பழகிய பழைய நண்பர்கள் தவறு செய்த போதும் தங்கள் நட்புரிமையை மாற்றிக்கொள்ளாத பெரியோர் விரும்பாத பகைவராலும் விரும்பப்படுவர் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் தம்முடைய பழைய நண்பர்கள் தவறு செய்தும் அவர்களின் நட்பை கைவிடாமல் தொடர்ந்து இருப்பவர்களின் நட்பின் குணத்தை அவர்களின் எதிரிகள் கூட விரும்புவர் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பார்ப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணனும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்